ஏதோ புத்தகம் இருக்கிறதே படிக்கணுமே என்று நினைத்து படிக்க ஆரம்பித்தால் நீங்கள் நொறுங்கி போவீர்கள். அப்படிப்பட்டது இந்த வேதாகமம். கடலுக்குள்ளே இருக்கக்கூடிய முத்தை நானும் எடுப்பேன் என்று சொல்லி கடலுக்குள்ளே குதித்தால் செத்து போவாய். மூச்சு முட்டி உனக்கு நீச்சல் தெரிந்தாலும் அதற்கென்று ஒரு திட்டம், அதற்கென்று ஒரு ஏற்பாடுகள், இவை அனைத்தும் தேவை. பைபிளை கூட படித்து புரிந்து கொள்வதற்கு ஏதோ மேலோட்டமாக அல்லது தினமும் ஏதோ கொஞ்சம் படித்தால் பின்னிட்டு விழுந்து நொறுங்கி போவீர்கள். அப்படி நொறுங்கினவர்கள் தான் இன்றைக்கு இருக்கின்ற கிறிஸ்தவம். பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான பிரிவினைகள் நொறுங்கி போனது, பிரிவினைகளாக நொறுங்கி போனது.